இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சொரக்காய் போட்டு என்னதுன்னா chapathi. ஒரு அருமையான சுவையான சத்தான உணவே மருந்து மாதிரி ஒன்று பார்ப்போம். இந்த சொரக்காய், இந்த மாதிரி சொரக்காய் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம நாட்டு சொரக்காய் எடுத்துக்கோங்க. குடுவை மாதிரி இருக்கும்ல, அந்த சொரக்காய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சொரக்காய் இருந்தால் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு பொடியாக நறுக்கிக்கணும். இதுக்கு வந்து பச்சை மிளகா, 2 பல் இஞ்சி, 3 பண்டு நம்ம வெள்ளைப்பூடு. அதாவது நீங்கள் பிசைகிற கோதுமை மாவுக்கு தகுந்த மாதிரி வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க, இஞ்சி சேர்த்துக்கோங்க, பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. அவ்வளோதான். அதுவும் மூணுமே உங்களுடைய ரேஷியோ தான். நமக்கு எவ்வளோ chapathi நீங்கள் போட போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. நான் மொத்தமே ஒரு 6 chapathi தான் போட போகிறேன். 6 சப்பாத்திக்கு இந்த ஒரு சின்ன சொரக்காய் எனக்கு போதும். அதனால் நான் அதில் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறேன். சீரகம் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சீரகம், பூண்டு, பச்சை மிளகா, இஞ்சி போட்டு மிக்சியில் நல்லா அடிச்சுக்கிறேன் விழுது. அதுக்கப்புறம் chapathi மாவை நம்ம எடுக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே தண்ணியாக இருக்கும், பார்த்து பிசையணும். எண்ணெயெல்லாம் ஊற்றவே வேணாம். கொஞ்சோண்டு 6 சப்பாத்திக்கு தேவையான மாவை கடந்துட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு உப்பு போட்டுட்டு நம்ம இந்த கிரேவியை போட்டு பிசைவோம். ஏன்னா கிரேவி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், பார்த்து பிசையணும். நிதானம் பொறுமையாக பிசையுங்க. இது போட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். எண்ணெயே ஊற்ற தேவையில்லை. மாவுலேயே அப்படியே சரியாக வரா மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பிசைவோமா? இந்த கிரேவி எடுத்து அதில் போடுவோம். இதை என்ன பண்ணுவாங்க, நம்ம சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த சொரக்காவை சீவிடுவாங்க. நம்ம கேரட் துருவில் சீவிட்டு அது சீவனதை போட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகா விழுது சேர்ப்பாங்க. அப்படியும் பண்ணலாம். நான் வந்து இப்படி வித்தியாசமாக பண்ணி காட்டுறேன். நிறைய பேர் தேங்காய் இதில் கேரட் துருவில் பண்ணி தான் பண்ணுவாங்க. இது நம்ம சுடும்போது இது கொஞ்சம் கோதுமை மாவு ஜாஸ்தியாக பிடிக்கும். ஏன்னா எண்ணெயும் நம்ம போடுறது கிடையாது இல்லையா? அதனால் வந்து நம்ம அந்த தேய்க்கிறதுலேயும் நம்ம மாவு நிறைய இருக்கணும். அதே மாதிரி உருட்டுறதுலேயும் மாவு நிறைய இருக்கணும், ஒட்டக்கூடாது இல்லையா? லைட்டாக இப்படி தட்டிட்டு கூட நான் தோசைக்கல்லில் வச்சு கூட நம்ம தட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெலிசாக தான் வேணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பொறுமையாக இந்த மாவெல்லாம் இப்படி சுத்தமாக அப்படியே அணைக்கட்டி அணைக்கட்டி என்ன பண்ணலாம், அழகாக மெல்லிசாக சுட்டலாம். பொறுமையாக பொறுமையாக சுட்டு எடுத்தால் ஒட்டாமல் வரும். அடியில் கொஞ்சம் தோசை கரண்டி விட்டு அந்த இதில் பலகையிலேருந்து எடுத்துடலாம். chapathi போடுற பலகையிலேருந்து நம்ம தோசை கரண்டி வச்சு எடுத்துட்டு முதல் நல்லா அடுப்பை வந்து தோசைக்கல்ல நல்லா சூடு பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா உள்ளே இருக்கிறது வேகணும் இல்லையா? உள்ளே இருக்க பச்சை வாடை போகணும். கேரட்டுன்ற பாருங்கள், கோதுமை வெந்துடும். உள்ளே இருக்கிற அந்த நம்ம சொரக்காய் மசாலாலாம் அது வேகணும், பச்சை வாடை போகணும். சில பேர் என்னவாங்க, இது மொத்தத்தையே வதக்கிடுவாங்க. எண்ணெயில் ஒரு வதக்கு வதக்கிட்டு கூட அந்த கேரட்டில் சேர்ப்பாங்க. இந்த கேரட்டுன்னே வருது பாருங்கள், chapathi மாவில் சேர்ப்பாங்க. அது மாதிரியும் வதக்கி சேர்த்தோம்னா பச்சை வாடை போயிடும், சீக்கிரம் நம்ம இதில் எடுத்துடலாம்னு பண்ணுவாங்க. நான் எல்லாமே பச்சையாக தான் போட்டிருக்கேன். 3 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, நீங்கள் கேரட்டு திருவிலையும் போட்டுட்டு இந்த மாவில் பிசையலாம். இன்னொன்று என்ன பண்ணலாம், நம்ம இதுக்கு வந்து அரைச்சி சுத்தமாக அரைச்சிட்டு எண்ணெயில் வதக்கியும் நம்ம இந்த மாவோட பிசையலாம். இப்போ இதுக்கு சைட் டிஷ் வெங்காயம் தக்காளி சைட் டிஷ் பார்ப்போம்.
ஏன்னா நம்ம இது ரொம்ப ருசியாக இருக்கும். அதனால் இதை chapathi போடுற நேரத்தில் இதை பண்ணிடலாம். ஏன்னா பொறுமையாக நான் போடணும்ல 6 chapathi, அதனால் இதையும் பண்ணி காட்டுவோன்ட்டு பொடியாக வெங்காயம் 2 வெங்காயம் நல்லா வந்து 2 தக்காளி எடுத்துக்கோங்க. பொடியாக நறுக்கிங்க. சீக்கிரம் தான் எண்ணெயில் வதங்கும். சில பேருக்கு வந்து கொஞ்சம் பெருசாக நறுக்குனா தான் நல்லா இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் பெருசாக நறுக்கிக்கோங்க. கொஞ்சம் அதாவது அவங்கவுங்க வதக்கிறது முக்கால்வாசி வதக்கினாலும் சரி அரைவாசி வதக்கினாலும் சரி, நல்ல செவக்க வதத்தாலும் அவங்கவுங்க விருப்பம். நான் முக்கால் பங்கு தான் வதக்குவேன். இந்த வெங்காயம் தக்காளி டேஸ்ட்டு கொஞ்சம் நல்ல இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதனால தான் நான் முக்கால்வாசி வதக்குறேன். நீங்கள் எப்படி வேணால் வதக்கிக்கோங்க. இதை கொஞ்சம் நல்லா எண்ணெய் விட்டு சோம்பு போட்டு தாளிச்சிங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும். சீரகம், சோம்பு, கடுகு எல்லாம் போட்டு தாளிக்கலாம். தாளிச்சிட்டு நம்ம என்ன பண்ணலாம், இதில் கொஞ்சம் இந்த பாருங்கள், கொஞ்சம் எண்ணெய் கக்குது இல்லையா, அந்த சமயத்தில் உப்பு போட்டுட்டு நம்ம வீட்டில் என்ன வச்சுருப்போம், மிளகாத்தூள், மல்லித்தூள் போடலாம். அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள் போடலாம், சீரகத்தூள் போடலாம், கொஞ்சம் மஞ்சத்தூள், சோம்புத்தூள் இருந்தாலும் அதில் போடலாம். ரொம்ப ருசியாக இருக்கும். எல்லாமே இந்த தூள் மசாலா ஐட்டம் போட்டே நான் பெரட்டி அப்படியே சில பேர் வீட்டிலலாம் நல்லா எண்ணெய் கக்கிற மாதிரி எடுப்பாங்க. அவ்வளோலாம் வேணாம், நான் உடம்புக்கெல்லாம் அதெல்லாம் ஆகாது. முக்கால்வாசி நீங்கள் வெந்து எண்ணெய் கம்மியாக போட்டு பண்ணுங்கள், அதுதான் நல்லது உடம்புக்கு. இதை நம்ம என்ன பண்ணலாம், சாத சப்பாத்தினா கூட ஸ்டஃப்டு உள்ளே வச்சு கூட நம்ம சாப்பிடலாம். இந்த சப்பாத்திக்கு வந்து இதுவே தேவையில்லை. இருந்தாலும் நான் பக்கத்தில் chapathi போடலாம், உங்களுக்கு காட்டலான்னு செஞ்சு காட்டுறேன். இதுக்கு வந்து தேனே போதும். இன்னொன்று வந்து இதுக்கு வந்து நாட்டு சக்கரை ரொம்ப அருமையாக இருக்கும். நானும் நாட்டு சக்கரை தேன் தொட்டே சாப்பிட்டுடுவேன். உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியம், உணவே மருந்துக்கு இது. ஏற்கனவே சுண்டக்காய் வதக்கல் போட்டிருந்த பாருங்கள், அதெல்லாம் உணவே மருந்தாங்க. சுண்டக்காய்லாம் மாதத்துக்கு ஒரு தடவை சேர்க்கணும். பச்சை சுண்டைக்காய் இப்போ சீசன். இந்த பாட்டில் எல்லாம் கலர் கலராக வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லா கலர்லேயும் ஒரு ஒரு ஸ்பூனு போடுங்க. மஞ்சள் தூள் மட்டும் ஒரு சிட்டிகை போடுங்க போதும். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கரம் மசாலா வந்து அந்த வாசனைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வதக்கிட்டு இன்றைக்கி இது வந்து டின்னருக்கும் நல்லா இருக்கும். இன்னொன்று வந்து டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும். டயட் பேஷண்ட்டுக்கும் ரொம்ப நல்லது, ருசியாகவும் இருக்கும். இன்னொன்று வந்து இது வந்து ரொம்ப நீர் சத்து ஜாஸ்தி சுரக்காவில்லையா, சுகர் பேஷண்ட்டுக்கும் இது ரொம்ப நல்லதுங்க. அதனால் chapathi வெறுமனே சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி சுரக்காய் துருவி போட்டு இல்லைன்னா அரைச்சி சாப்பிட்டாலும் சரி தான். அதே மாதிரி கேரட்டை துருவி போட்டு அதில் போட்டு சுரக்காய் இது chapathi போட்டு சாப்பிடுங்க. பீட்ரூட் துருவி போட்டு சாப்பிடுங்க. சுகர் பேஷண்ட்டுக்காரங்க ரொம்ப நல்லதுங்க வெறும் chapathi சாப்பிட்றத விட. நல்லா வதக்கிக்குங்க. நமக்கு இப்போது சுரக்காய் chapathi ரெடி. சுரக்காவும் தேவையான கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. அருமையான ஒரு டின்னர், அருமையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுவோம். இந்த மாதிரி நல்ல உணவுகளை பார்ப்போம், நல்லதே பேசுவோம், நல்லதே நடக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.